குருவடிகளே சரணம். Hello friends, viewers and subscribers எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் பிரிவு இரண்டு திருவம்பல சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போற பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அகத்தும் புறத்தும் உள்ளாள் பட்ட பரிசே பரம் அஞ்செழுத்து அதின் இட்டம் அறிந்திட்டு இரவும் பகல் வர நட்டம் அது ஆடும் நடுவே நிலையம் கொண்டு அட்ட தேசு அப்பொருள் ஆகி நின்றானே. பட்ட அப்படின்னா வாய்த்த, பரிசு அப்படின்னா தன்மை, விதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பரமஞ்செழுத்து அப்படின்னா மேலான ஐந்து எழுத்து, அது நமசிவாய என்பது. நட்டம் அப்படின்னா நடனம். அட்ட தேச பொருளாகி அப்படின்னா எட்டு பொருள்கள் ஆகி, அந்த எட்டு பொருள்கள் என்னென்ன அப்படின்னா மண், விண், நீர், தீ, காற்று, திங்கள், கதிரவன், அக்னி என்பன. நல்வினையால் கிடைத்த பரிசே மேலான சிவாய நம என்ற ஐந்து எழுத்தாகும். பகல்வர உயிர்களின் விருப்புக்கு ஏற்றவாறு இரவு பகலாக நடுவே இடம் கொண்டு நடிப்பவன் சிவன். விண், மண், நீர், தீ, காற்று, கதிரவன், சந்திரன், அக்னி என்ற எட்டு பொருளாகவும் அவன் விளங்குகின்றான். பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பிரணவமே ஐந்தெழுத்து. அகாரம் உயிரே, உகாரம் பரமே, மகாரம் மலமாய் வரும் முப்பதத்தில் சிகாரம் சிவமாய், வகாரம் வடிவமா, யகாரம் உயிர் என்று அறையலும் ஆமே. பிரணவத்திலும் திருவைந்தெழுத்திலும் சிவன் விளங்கும் முறை இதில் சொல்லப்பட்டிருக்குங்க. ஆ, உ, மா என்பவை பிரணவம், அது வியட்டி பிரணவம். ஓம் என்பது சமட்டி பிரணவம். பிரணவம் ஆ உயிராயும் உ பரமாயும் மா மலமாயும் இவ்வாறு மூன்று பதங்களில் வரும். சி சிவமாய், வா வடிவுடைய சக்தியாய், யா உயிராய் சொல்லலும் ஆகும். பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அக்னி கலைக்குரியவன் ஆதல். நகாரம் மகாரம் சிகாரம் நடுவாய் வகாரம் இரண்டும் வலியுடன் கூடி ஒகாரம் முதல் கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே. இரண்டு கண்களின் இடையே நகாரம் நெற்றியிலும் மகாரம் கழுத்திலுமாய் அசபாசக்தியை உசுவாச நிசுவாசத்தில் பொருந்தி பிரணவத் தலைவனை சுழுமுனையில் விளங்கும்படி செய்க. அப்போது அக்னி கலைக்குரிய உள்ளத்தை விட்டு நீங்க மாட்டான். அசபை மந்திரத்தை மூச்சு உள்ளுக்கு இழுத்தல் வெளிவிடுதல் ஆகியவற்றில் பொருந்தி தியானிக்க சிவன் நீங்க மாட்டான். மகாரம் கழுத்தும் சிகாரம் கண்களும் நகாரம் கடைவாயினின்று புருவ நடுவையும் குறிக்கும். பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. புலன்களை அடக்க வேண்டும். அஞ்சு உள ஆனை அடவியுள் வாழ்வன அஞ்சுக்கும் அஞ்செழுத்து அங்குசம் ஆவன அஞ்சையும் கூடத்து அடக்க வல்லார்கட்கே அஞ்சு ஆதி ஆதி அகம் புகலாமே. உடல் என்ற காட்டுள் ஐம்பொறிகளாகிய ஐந்து யானைகள் வாழ்கின்றன. அத்தகைய யானைகளை அடக்க ஐந்தெழுத்தான நமசிவாய என்பது அங்குசம் ஆகும். அந்த ஐந்தையும் எழுத்து ஐந்தை கொண்டு ஒரு சேர அடக்க வல்லவர்களுக்கு ஐந்துக்கும் முதலான ஆன்மாவிடம் புக இயலும். ஐம்பொறிகளுக்கும் உள்ள தன்மாத்திரைகள் என்னென்ன அப்படின்னா, யா காது சப்தம் ஓசை, வா மூக்கு ஸ்பரிசம் நாற்றம், சி கண் உருவம் ஒளி, மா நாக்கு ரசம் சுவை, நா மெய் கந்தம் ஊறு என்பன. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.